திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. கல்வியில் சிறந்து விளங்கவும் அதில் முதல் இடம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கருப்பறியலூர். பாடல் பதினொன்று, இறுதி பாடல். நலம் தரு புனல் புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பறியல் மேய கடவுளை வலம் தரு தமிழ் கிளவி பத்தும் இவை கற்று வலம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே, வலம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே. பாடலின் பொருள்: நன்மைகளை தரும் நீர்வளம் மிக்க புகலிப்பதியில் தோன்றிய ஞான சம்பந்தன் தன்னோடு உடன் கலந்தவனாய் கருப்பறியலில் மேவிய கடவுளை பாடிய பயன் தரும் தமிழ்ச் செய்யுளாகிய இப்பதிகப் பாடல்கள் பத்தையும் கற்று வன்மை உற்றோருக்கு வினைகள் வாடுதல் எளிதாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.